ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேற்று தான் வீடியோ அப்லோட் பண்ணேன், அதுக்குள்ளே எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறேன். அது ஒரு பழக்க தோஷம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பசி எடுக்குது, செஞ்சு திங்கிறதுக்கு முடையாக இருக்குது. அதனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மாவு வாங்கி வச்சுட்டு நாங்கள் இப்போது கடையில் போய் சாப்பிட்லான்ட்டு இருக்கோம்.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட ஃபேமிலி ஹோட்டலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஆமாம், இது மொத இருந்தே இருக்கிறனால தான் நான் ஃபேமிலி ஹோட்டல்னு சொல்கிறேன். அங்கே போய் நாங்கள் parotta சாப்பிட்லான்ட்டு இருக்கோம்.
பிரகுல் பாய் சொல்லு.
மழை இப்போ தான் மழை நின்றுச்சு. சரி எதுக்கும் தம்பி இருக்கானேன்ட்டு கொடையும் எடுத்துக்கிட்டாச்சு.
பாய் அம்மா கொடு.
பிரகுல் பாயா?
பாய் சொல்லிரு.
இல்லை ஒன்றும் வீடியோ முடியல, ஏன்டா வாய்ஸ் ஓவர் சொல்றீங்க? ஓகே, அப்படியே வீடியோ கண்டினியூ ஆகும். நாங்கள் ஹோட்டலுக்கு போயிட்டு பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்தாச்சு. எங்கே சாமி வர?
ஆத்தாடி ஆத்தா,
கீழே உட்காரு.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, அம்மா பாய் சொல்லு, அம்மா கொடு.
எப்போ பாரு பாய் தான், ஹாய் தான்.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
parotta வந்துருச்சு, சாப்பிட போகிறோம். விக்னேஷ்க்கு பயங்கரமாக பசி, அதனால் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஐயா வாயப்பாரு.
நல்லா இருக்கா?
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
ஆம்லேட் வேணுமா?
சொல்லு. எனக்கு
ம். பிரகில் பிரகில்
நான் ரொம்ப பிஸி.
பிரகுலுக்கு கோகோ மெலன் சாண்ட்விச்
வெல் பிரகில்.
சாப்பிட்டு கிளம்பிட்டோம். இனி அவ்வளோதான், வீட்டுக்கு போய் மேட்ச் பார்க்கணும். ஏன்னா மயிலவன் சர்க்கிள் டீம் போட்டிருக்கோம். நீங்களும் போடுவீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மேட்ச் முடிகிற வரைக்கும் அதுக்கு அடிக்ட் ஆகிட்டோம், அவ்வளோதான். ஏன் பிரகுல்? ஏன்னா இதுதான் எங்களோட ஏரியா. மழை வந்தனால யாரும் வெளியே வரல. இல்லாட்டி எங்கள் வீட்டு வாசல் முன்னாடி சரியான பொடுசுங்க கூட்டமாக தான் இருக்கும். அப்படியே இந்த படி பூரா நம்பி இருக்கும். இன்னைக்கு மழை வந்தனால இல்லை, அவ்வளோதான், வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் எங்கள் ஏரியா.
தெரியுது, நீ மூடு.
அதான் வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் மாதிரி நம்ம சீக்கிரமாக யூடியூப்ல ரீச் ஆகணும். பாய்.